அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பத்தாம் நாள் சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் உங்கள் ஜாதக ரீதியிலான தோஷங்கள் நீங்குவதற்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும், உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் இரவு தூங்கும் முன் இதை தலையணைக்கடியில் வைங்க. ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சர்வ குரு வசிய தாயத்து, கணவன் மனைவி பிரச்சனை தீர மங்கள மனோவசிய தாயத்து, அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக தூபங்களையும் தனித்தனியாக தாயத்துக்களையும் பரிகாரங்களையும் செய்து கொடுத்துட்ருக்கிறோம். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் உணவளிக்கும் பணியை முடிந்த அளவு செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் ரூபாய் முப்பது முதல் தாராளமாக செலுத்தலாம். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பல எளிமையான சூட்சமங்களை ஏற்கனவே நம்ம சேனலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க. சிவாலயம் போங்க, சிவ தரிசனம் பாருங்க. அது மாதிரி பிரதோஷ நேரத்தில் எதையுமே சாப்பிடாதீங்க. தினமுமே வந்து பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் எதையும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது வரவே வராதுங்க. இதையும் உங்கள் வாழ்க்கையில கடைப்பிடிச்சு பாருங்க. அதிலும் குறிப்பாக தேய்பிறை வளைபிறை பிரதோஷம் வரக்கூடிய நாட்களில் பிரதோஷ நேரத்தில் உணவு அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் உணவருந்தாமல் சிவநாமத்தை மட்டுமே ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் இன்று வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் சிவநாமத்தை ஜெபிங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி அந்த ஆடியோ பதிவு பேசியிருக்கேன் இல்லையா, அந்த ஆடியோவை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கேன். தவறாமல் அதையும் பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்று இரவு நீங்கள் ஒரு சின்ன காகிதம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணி யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. சுத்தமாக இருக்கணும். காகிதம் அப்படின்னா அந்த காகிதத்தில் எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது. வெறும் காகிதமாக இருக்கணும். வெள்ளை நிற காகிதமாக இருக்கணும். எழுத்துக்கள் எதுவும் இருக்கக்கூடாது. மை இருக்கக்கூடாது, அதில் இங்கு அதெல்லாம் இருக்கக்கூடாது. வெறும் காகிதத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நேராக பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறைக்கு போய் சிட்டிகை அளவு விபூதி எடுத்து அந்த காகிதத்தில் வச்சு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு பதினோரு முறை சொல்லிட்டு அதை மடித்து கொண்டு போய் நீங்கள் தூங்குற இடத்துல உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் அதை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிச்சிருங்க. இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறத கண்கூடா நீங்களே உணர முடியுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அது மாதிரி இதை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு, கர்ப்பிணிகள், பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. தாம்பத்தியத்தில் ஈடுபடுறவங்களும் என்னை கொண்டு போய் நீங்கள் விபூதியை தலையணை கடியில் வைக்கக்கூடாது. மற்றபடி எல்லாருமே செய்யலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. விபூதிக்கு இருக்கக்கூடிய மகிமையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவ்வளோ ஒரு அளப்பரிய சக்தி வாய்ந்த ஒரு பூஜை பொருள் தான் விபூதி.
அந்த விபூதியை உங்கள் தலையணைக்கடியில் பிரதோஷ நாளில் வைத்து மறுநாள் காலை எழுந்தவுடன் அதை தண்ணீரில் கரைத்து குளிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.